जानकीकान्तस्मरणं ஜெய ஜெய ராம ராம. நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்த. சத்குரு மகாராஜ கி ஜெய். ஒரு அஞ்சாறு நாளாகவே ஆதிசங்கருடைய மாத்ரு பஞ்சகம் பார்த்தோம். இந்த மாத்ரு பஞ்சகத்தில் ஆதிசங்கர பகவத்பாதாள் சன்னியாசியாக போனதுனால ஒரு சில இடத்த தான் குறிப்பிட்டார். தாயாருக்கு எப்படியெல்லாம் ஏத்தன்னு வால்மீகி மகரிஷி சொல்கிறார். பூமே கரியசி மாதா, பூமியை காட்டிலும் உயர்ந்தவள் தாய்ங்கிறார். அதே மாதிரி தாயாருக்கு மட்டும் ஏத்தம் கொடுக்கல, தகப்பனாருக்கு ஏத்தம் கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? சொர்க்காது உச்சதரதா பிதா, சொர்க்கத்தை காட்டிலும் உயர்ந்தவன் தகப்பன். அதுதான் சொன்னார் பாரதியார் சொன்னார், பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றோவானினும் நனி சிறந்தரவேன்னார். அதை தான் வால்மீகி மகரிஷி ஜனனி ஜன்மபூமிச்ச சொர்க்காதபி கரியசி அப்படின்னார். தாயும் தாய் மண்ணும் சொர்க்கத்தை காட்டிலும் உயர்ந்தது. எல்லாரும் இருக்கா, எல்லாருமே தன்னுடைய பிறந்த ஊரை கொண்டாடுறதில்ல. பிறந்த ஊரை விட்டுட்டு எங்கேயோ பிழைக்க போன ஊரை வச்சுட்டு அந்த ஊரை சொல்லிகிட்டு இருக்கா. அது அவ்வளோ சிலாக்கியம் இல்லைன்னு பெரியவாள்லாம் சொல்கிறா. அதனால் பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றோவானினும் நனி சிறந்தவேன்னு சொன்ன பிரகாரம் பேர்பட்ட உயர்ந்த சொந்த மண், சொந்த தாய், சொந்த தகப்பன், இதுக்கு ஈக்குவலாக எதுவுமே கிடையாது. எவ்வளவோ பேர் எங்கெல்லாமோ சம்பாதிக்க போகிறா, என்னமோ எல்லாம் பண்ணுறா. ஆனால் தாயார் தகப்பனாரை விட்டுறா, கண்ணீர் கண்ணீருமா விட்டுறா. அதுக்கு ஏதாவது பிராய்ச்சித்தம் உண்டான்னு கேட்டால் அதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது. அதுதான் ஆதிசங்கர் கடைசியில் சொன்னார், தண்டுளமேவ சுஷ்கம். அம்மா நீ இப்படியெல்லாம் காப்பாத்தினியே, உனக்கு வரட்டு அரிசியை போட வந்திருக்கேன்னார். அதே மாதிரி பட்டினத்தார்னு பேர், ராஜபரம்பரையில் பிறந்தவர், திருவொத்தியூரில் வாழ்ந்தவர், வெளியில் வரார் ஒரு நாளைக்கு, வீட்டுக்குள்ளேயே இருந்தவர். தன்னுடைய யுவகாலங்கள்லாம் முடிகிற சமயத்திலேயே அது வரைக்குமே வெளியில் வரல, உலக அனுபவமே கிடையாது. வெளியில் வந்து பார்த்தார், ஒரு நாலு பேர் ஒரு பணத்தை சுமந்துட்டு போனான். அந்த பணத்தை சுமந்துட்டு போகும்போது இது என்னன்னு கேட்டார். இது போனோம்னா போனோம்னா என்னன்னு கேட்டார். அவருக்கு ஒன்றுமே சொல்ல தெரியல, எல்லாருக்குமே சொல்ல தெரியல. நம்ம வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு இப்படி தான் எல்லாரும் போக போகிறோம், கடைசி காலத்தில் அப்படி தான் இப்படி தான் கொண்டு கொளுத்துவா அப்படின்னு கடைசியில் விவரமாக சொன்னால் எல்லாரும். காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கேன்னு அன்றைக்கி போனவர் தான் அவர். மாத்திருக்கா பஞ்சகம் மாதிரி அவரும் வெளியில் போயிட்டார். இப்படியே சுற்றின்னு லோகம் பூரா சஞ்சாரம் பண்ணிட்டு கடைசி காலத்தில் தான் அம்மாட்ட வர்றார். இந்த அம்மாட்ட வரும்போது அவருக்கு வந்து தாங்கவே இல்லை. தேனே மானே செல்லமே கொஞ்சமே அப்படின்னு எப்படி இல்லாமோ கொஞ்சினியே, அந்த அரிசிக்கு நான் என்ன போடுவேன், உன் வறட்சி தானே போட போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பு புலம்புன்னு புலம்புறார். அது மட்டும் இல்லை, முந்தித்தவங்கிடந்து முந்நூறு நாட்சு வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டியே, எட் பெற்றதாயே, உனக்கு உன் உடம்புக்கு நான் எரிய தழல் மூட்ட போகிறேனா, அதோடல்ல இனி எப்பிறப்பு எப்பிறப்பில் இனி உன்னை நான் காண்பேன். அப்போ மட்டும் இல்லை, அதுக்காகத்தான் மாதாவுக்கு ஒரு பெரிய ஏத்தம் கொடுத்தார். அம்மாவை பற்றி எல்லாரும் பெரிய கங்கை வச்சுட்டு வச்சுங்கோ. புதிய நதிகள்லாம் பேர் பார்த்தா பெண்ணினுடைய பேராகவே கங்கை ஜெய யமுனே ஜெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி அப்படின்னு சொன்னால் எல்லாமே முன்னாடி பேராகவே வரும். தாயாருக்கு தான் உலகத்திலேயே பெரிய ஏத்தம். கையால் போய் கடைசி காலத்தில் மாத்திரு பிண்டம் போடும்போது பதினாறு பிண்டம் தாயாருக்கு. அதை வரிசையாக நாளைக்கோ நாளையிலேருந்தோ நம்ம பார்க்க போகிறோம். இதை எல்லாருமே குழந்தைகளுக்கு போட்டு காமிக்கணும். ஏன்னா தாயாருக்கு பெருமை என்ன, தகப்பனாருக்கு பெருமை என்ன, நம்ம மண்ணுக்கு என்ன பெருமை, செத்தாதான் தெரியும் சுடுகாடுன்னு சொல்லுவா. இதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு போ போட்டு காமிச்சேன்னா ஒரு தகப்பனாருக்கு தெரியும், ஆஹா இதெல்லாம் போய் குழந்தைகளுக்கு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறா. சொல்லக்கூடாதுன்னு கிடையாது, சொல்லித்தான் ஆகணும். எதை எதை எந்த காலத்தில் சொல்லணுமோ அதை அந்த அந்த காலத்தில் சொல்லிடணும். அப்படி சொன்னால் தான் அந்த குழந்தைகளுக்கு உரைக்கும், தாயார் மதிப்பு இவ்வளவா, தகப்பனார் மதிப்பு இவ்வளவா, நம்முடைய சொந்த ஊருடைய மதிப்பு இவ்வளவா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால்தான் மாத்திரு சோடசியில் பதினாறு பிண்டம் வைக்க போகிறா. பின்னாடி அந்த மாத்திரு சோடசினுடைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லி அர்த்தம் சொல்ல போகிறோம். அதனால் எல்லாரும் கேட்கணும். எல்லாருக்கும் அப்பா மட்டும் தெரிஞ்சால் போகாது, அப்பா இருக்கவாளும் கேட்கலாம், அம்மா இருக்கவாளும் கேட்கலாம், பேரன்களும் கேட்கலாம், பேத்திகளும் கேட்கலாம், எல்லாரும் கேட்கலாம் இந்த ஸ்லோகத்தை. இதில் தோஷமே கிடையாது. அப்பேற்பட்ட உயர்ந்த ஸ்லோகங்கள் இந்த ஸ்லோகங்கள்லாம். அப்போ தான் அப்பாள் ஆளுக்கெல்லாம் நம்ம பெத்த தாயார் தகப்பனாருக்கெல்லாம் என்ன மரியாதை, எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படி பவ்யமாக இருக்கணும். இன்றைக்கி காலத்தில் ஒன்றுமே தெரியாத போயிடுச்சு. நமஸ்காரம்னா என்ன என்னன்னு தெரியல. அப்படி எல்லாம் இருக்கிற காலத்தில் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி இந்த கலிகாலத்தில் தாயார் தகப்பனார் தான் உயர்ந்தது, அடுத்தது நம்முடைய காயத்ரி, அதுக்கப்புறம் நம்மளுடைய நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து எல்லாரும் பரமசேகேசாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிமிஷ காலத்தில் இதை பேசியிருக்கோம். இதை எல்லாரும் பூர்ணமாக கேட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தினமும் ஒவ்வொரு ஸ்லோகம் வரும், அதை எல்லாரும் முழுமையாக கேட்டு எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும்னு என் குலதெய்வமான மாந்தை ஐயனாரை மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்கிறேன். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.